நீலகிரி மாவட்டத்தில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு பிளாஸ்டிக் மற்றும் பாலித்தீன் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டது. தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள் பயன்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டது. இதனால் எல்லையில் உள்ள சோதனைச் சாவடி பகுதிகளில் சுற்றுலா பயணிகளிடமிருந்து பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள் பறிமுதல் செய்து அபராதம் விதிக்கப்படுகிறது. இதனால் வாகனங்களில் வரும் சுற்றுலா பயணிகள் குடிநீருக்காக சிரமப்படுகின்றனர். இதற்கு தீர்வு காணும் விதமாக மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து குன்னூர் ஜேசிஐ அமைப்பு சார்பில் மறுசுழற்சி செய்யும் பாட்டில்கள் அறிமுகம் செய்யப்பட்டது.
ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்டாக பிளாஸ்டிக் வந்து அப்படின்னா இங்கே ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு மாவட்ட ப்ராஜெக்ட் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் ஒரு ஆயுதம் இல்லாத வந்து அப்படின்னா ப்ராஜெக்டாக அது இருக்கிறனால நிறைய நேரங்களில் செயல்பாடுகள் வந்து முழு முழுமையாக வரமாட்டேங்குது. ஸோ அது செயல்பாடுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எதை கையில் கொடுத்தா அந்த பிளாஸ்டிக்கை விடுவாங்களோ அதை முயற்சி எடுத்து இன்றைக்கி J C I Coonoor Hills Parks and J C I zone seventeen உடைய அறிவுறுத்தலின்படியும் ஜேசிஐ இந்தியாவோட வழிகாட்டுதல் படி வந்து அப்படின்னா இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு ப்ராஜெக்ட் வந்து அப்படின்னா அதுவும் அஹ், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஃபிசிக்கலி சேலஞ்சு மக்கள், அதே மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர், மூணாம் பாலினம், ஸோ இவங்க மாதிரி ஆட்களுக்கு வந்து ஒரு பொருளாதார மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பாகவும் இதை நாங்கள் இதை பார்க்குறோம். அதே நேரத்தில் பிளாஸ்டிக்கை கையில் வாங்கிட்டு வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தண்ணி நம்ம கொடுக்க முடியும். பிளாஸ்டிக் பாட்டில், ரீசைக்கிள் பாட்டில் வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் தண்ணி ஃப்ரீயாகவே கொடுக்கலாம். அது நம்மக்கிட்ட நம்ம இந்த ஸ்டால்ஸில் வாங்கக்கூடிய பாட்டில். ஸோ இந்த ஸ்டால் வந்து முதல் கட்டமாக பத்து டிரான்ஸ்ஜெண்டர், ஊனமுற்றோர்கள் மற்றும் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து அப்படின்னா நம்ம கொடுக்கறனால gender equality, economy development, youth empowerment, plastic reuse and health and sanitation அப்படின்ற அஞ்சு யுனைடெட் நேஷன் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸில் ஃபிட்டின் ஆகக்கூடிய இந்த செயலை வந்து அப்படின்னா ஜேசிஐ குன்னூர் ஹில்ஸ் பார்க்ஸ் வந்து J C I Coonoor, J C I Coimbatore zone seventeen மற்றும் ஜேசிஐ இந்தியாவோட வழிகாட்டுதல் படி வந்து வெற்றிகரமாக இதை நடத்த.
நீலகிரி மாவட்டம் முழுவதும் உள்ள சோதனைச் சாவடிகளில் அமையும் குடிநீர் வழங்கும் மையங்களில் மூன்றாம் பாலினத்தவர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பட்டியலின மக்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு வழி கொடுத்து பணியில் அமர்த்தப்பட உள்ளனர். இம்மையங்களுக்கு முதல் முறையாக மறுசுழற்சிக்கான குடிநீர் பாட்டில்களை ஜேசிஐ சொந்த நிதியில் வழங்கும். அடுத்தடுத்து குடிநீர் விற்பனை மூலம் கிடைக்கும் வருமானம் முழுவதும் மையங்களில் வேலை பார்ப்போர் மேம்பாட்டிற்காக வழங்கப்படும். நிகழ்ச்சியில் குன்னூர் ஜேசிஐ தேசிய துணைத் தலைவர் ஹர்ஷவர்தன ரெட்டி மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.